முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 82, தென்றலை அம்பு என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலும் தலைவியுடைய விரகதாபத்தை குறிப்பது போலவே அமைந்திருக்கிறது. அவள் முருகனை நோக்கி கூறுகிறாள், நீ பரமசிவனுடைய மைந்தன், திருமாலுடைய மருகன், திருச்செங்கோட்டில் வாழ்பவன், நீ என்னுடைய துன்பத்தை நீக்க வேண்டும். இந்த தென்றல் காற்றானது என் உடலில் சென்று அம்பு போல என் மனப்புண்ணை வருத்துகிறது என்று பாடுவது போல இந்த பாடல் இருக்கிறது. இப்பொழுது இந்த பாட்டிற்கு பொருள் பார்ப்போம். பாடல் தென்றலை அம்பு என்ற வார்த்தையை 4 விதமாக பிரித்து பயன்படுத்தியிருக்கிறார். தென்றலை அம்பு புனைவார் குமார, திமிர முன்னீர் தென்றலை அம்பு மின்கோ மருக, செழுமறைதேர் தென்றலை அம்பு ஜகபூதர எரிசிந்தி மன்றல் தென்றலை அம்பு படு நெறி போய் உயிர் தீர்க்கின்றது. பாடல பதங்களை பிரித்து பார்த்தோம்னா, தென் தலை அம்பு புனைவார் குமார, திமிர முன்னீர் தென் தலை அம்புய மின் கோ மருக, செழுமறைத்தேர் தென்றலை அம் புஜக பூதர, எரி சிந்தி மன்றல் தென்றல் ஐயம்புபடி நெறி போய் உயிர் தீர்க்கின்றது. தென் தலை அம்பு புனைவார் குமார, தென்ன வண்டுகள் இசை பாடுகின்ற, தலையில் அம்பு கங்காஜலத்தை புனைவார் வைத்திருக்கும் பரமசிவன் அவருடைய குமார மைந்தனே. வண்டுகள் இசை பாடுகின்றன்னு சொல்கிற போது தலையில் புத்தம் புதிய மலர்கள் கொன்றை மலரை அணிந்திருக்கிறார் என்று பொருள். அந்த தலையில் கங்காஜலம் இருக்கிறது. அவர் சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய மைந்தனே. திமிர முன்னீர், திமிரன கருமையான நிறம் கொண்ட, முன்னீர் இந்த கடலால் சூழப்பட்ட, தென் தலை, தென் என்றால் அழகிய, மறுபடியும் தலை அப்படின்னு சொன்னால் பூமி, இருண்ட கடலால் சூழப்பட்ட இந்த பூமியின் தேவி, அழகிய தேவி, அது பூமாதேவி. அம்புயமின் கோ, அம்புயம் அப்படின்னா அம்புஜம் தாமரை, மின்னா அழகிய பெண், அந்த தாமரையில் வசிக்கின்ற ஸ்ரீதேவி, பூமாதேவி ஸ்ரீதேவி இரண்டு பேருக்கும் கோ தலைவனான விஷ்ணு திருமால் அவனுடைய மருகனே. திமிர முன்னீர் தென்தலை அம்புய மின்கோ, கடலால் சூழப்பட்ட இந்த உலகம், அந்த உலகத்தின் தலைவி பூதேவி, தாமரையில் இருக்கின்ற ஸ்ரீதேவி, இவர்களுக்கு தலைவனான திருமால் கோ மின் கோ மருக அவனுடைய மருமகனே முருகா. செழு மறை தேர் தென்தலை அம் புஜக பூதரம். செழுமறை, செழுமறைனா வளமையான வேதங்கள் எல்லாம், தேர் பூஜிக்கின்ற, தென்தலை தெற்கு பக்கத்தில் இருக்கின்ற, அம் புஜக பூதரம் சிறந்த, புஜகம்னா பாம்பு, பூதரம்னா மலை, திருச்செங்கோட்டு மலையை இந்த இடத்துல சொல்கிறார். எரி சிந்தி மன்றல் தென்றல் ஐயம்பு படு நெறி போய் உயிர் தீர்க்கின்றது. எரி சிந்தி மன்றல், எரினாக்க அக்னி, சிந்தினா அக்னி போல தகிக்கின்ற, மன்றல் தென்றல் மனம் நிரம்பிய தென்றல் காற்றானது, ஐயம்பு படு நெறி போய் அந்த காமனின் ஐந்து பானங்களும் ஐந்து புஷ்ப பானங்களும் படு நெறி போய் என் மனதில் ஏற்கனவே விரகத்தினால் மனம் நொந்து புண்ணாகி இருக்கிறது. அந்த புண்ணில் போய் காமனுடைய ஐந்து பானங்களும் இந்த தென்றல் காற்று வழியே வந்து உயிர் தீர்க்கின்றது, என் உயிரை போக்கி வருத்துகின்றது. மனம் நிரம்பிய தென்றல் காற்று உள்ளே நுழையும் பொழுது அது காமனுடைய ஐந்து பானங்கள் போல என்னுடைய ஹிருதயத்தில் நான் தலைவனுக்காக நொந்து போயிருக்கும் அந்த உள்ளத்தின் புண்ணை அதிகப்படுத்துகிறது. ஆகையால் நீ என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும். தலையில் கங்காஜலத்தை தரித்திருக்கும் பரமசிவனின் மைந்தனே, பூதேவி ஸ்ரீதேவியின் தலைவனான திருமாலின் மருமகனே, வேதங்கள் தொழுகின்ற திருச்செங்கோட்டில் வாழ்கின்ற முருகப்பெருமானே, இந்த தென்றல் காற்றானது காமபானங்களை கொண்டு வந்து என் நெஞ்சில் தைத்து என்னை வருத்துகிறது. இந்த என் உயிர் துன்பத்தை நீ போக்க வேண்டும் என்று தலைவி கேட்பது போல அமைந்துள்ளது இந்த பாடல். முருகாச்சரணம்.